வணக்கம். இன்றைய மார்கழி பூஜை பாசுரம் பத்து. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். நோற்று அப்படின்னு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறது முறையான நோன்பு இருப்பவள் அப்படின்னு இந்த தோழியை குறிப்பிடுறா. முறையான பக்தி இருந்ததுனால தான் இந்த தோழிக்கு ஸ்வர்க்கம், அதாவது ஸ்வர்க்கம்னு நம்ம நினைக்கிற அந்த ஸ்வர்க்கம் இல்லை, இது வந்து பூலோகத்திலேயே ஸ்வர்க்கம் கிடச்சிது அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கு கிருஷ்ணா அனுபவம் ஏற்கனவே கிடச்சிடுச்சு அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறா. நாங்கள் எல்லாம் உனக்காக காத்துட்ருக்கோம், நீ ஏன் எதுவுமே பதிலும் சொல்ல மாட்டேங்கிற, கதவையும் திறக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த பெண், எனக்கு கிருஷ்ணா அனுபவம் கிடச்சிருச்சா எப்படி அப்படின்னு கேட்கும்போது நாற்றத்துலாய்முடி நாராயணன் அப்படின்னு சொல்கிறா. நாற்றத்துலாய்முடி அப்படிங்கிறது துளசி பத்திரம், அதாவது கிருஷ்ணருடைய திரு அடி திருமுடி எல்லா இடத்துலையும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த துளசி. அந்த துளசியின் வாசம் உன் வீடெல்லாம் மணக்குது, இந்த தெருவெல்லாம் இந்த வாசம் வீசுது, இது போதும் உனக்கு கிருஷ்ணா அனுபவம் கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அப்போ எதுக்கு என்னைய கூப்பிடுறீங்க, நான் தான் இங்கேயே இருந்துப்பேனே அப்படின்னு தோழி சொல்கிறா. அதற்கு ஆண்டாள், உனக்கு கிருஷ்ணா அனுபவம் கிடச்சிருச்சு, நீ தனியாகவே அந்த அனுபவத்தை வாங்கிண்ட, ஆனால் எங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இதை இன்னும் அதிகமாக நம்ம உணரலாமே வா அப்படின்னு தோழியை கூப்பிட்றா. ஆனால் தோழி தூங்கிட்டே தான் இருக்கா. கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே அப்படிங்கும்போது கூற்றம் அப்படிங்கிறது யமனுடைய வாயில் வீழ்ந்த கும்பகர்ணன், ராவணனுடைய தம்பியான கும்பகர்ணன் எப்படி ராமர் வதம் பண்ணி அப்போது தோற்று போயிறாரோ, தோற்றவங்க ஜெயித்தவங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் இல்லையா? அப்போது அவர்கிட்ட என்ன இருக்குது, கும்பகர்ணன் என்ன கொடுத்துருப்பாரு, ஒருவேளை அவரோட தூக்கத்தை ராமருக்கு கொடுத்துட்டார் போல, அதை தான் வந்து உனக்கு ராமர் கொடுத்துட்டார் போல இருக்கு, நீ சும்மாவே தூங்குவ, இதில் இன்னும் உனக்கு தூக்கம் வேறையா அப்படின்னு கேட்குறா. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே, அருங்கலமே அப்படிங்கிறது செல்லம் தங்கம் அப்படின்னு. இப்போ நம்ம குழந்தைங்கள ஃபஸ்ட்டு எழுப்பும்போது நம்ம அப்படி தானே எழுப்புவோம், என் செல்லமே தங்கமேன்னு. அதுக்கப்புறம் அடி உதெல்லாம் கொடுப்போம், அது வேறு விஷயம். ஆக்சுவலி ஃபஸ்ட் அப்ரோச் அப்படி ஒரு பொலைட்டாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய், உனக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம், எங்களுக்காக வந்து எங்களுக்கு கதவை திற அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக குறிப்பிடுறா. முறையான உபசரிப்பு, ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா அவங்களுக்கு நாம் அழகான welcome பண்ணணும், அவங்கள முறையாக உபசரிக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆண்டாளுக்கும் துளசிக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது இன்றைக்கி. அதனால தான் அழகான துளசி கோலம், அதில் ஆண்டாள் கிளி ரூபத்தில் இருக்காங்க. ஆண்டாள் பிறந்ததே துளசி கிட்ட தான். அவங்க சூடி கொடுத்த மாலை, கிருஷ்ணருக்கு சூடி கொடுத்த மாலையும் துளசி மாலை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் சன்னதிக்கு எதிர்க்கவே அந்த துளசி மாடம் இன்றைக்கும் இருக்குது. பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததும் இந்த துளசி பத்திரம்தான். பாற்கடலை கடைஞ்சி வந்ததும் அமிர்தம் வந்ததும் பெருமாளுக்கு ஆனந்த கண்ணீர் சொட்டு சொட்டுன்னு வந்ததாம். அந்த சொட்டுல வந்த முதல் சொட்டு தண்ணீரில் மெ உருவான அந்த செடி தான் துளசி செடி. அப்போது அது எவ்வளவு பவித்திரமானது, எவ்வளவு புனிதமானதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? இதில் கும்பகர்ணனும் அப்படிங்கிறதுனால கும்பகர்ணனை எழுப்புற காட்சியும் நான் அமைச்சிருக்கேன். நாற்று துலாய்முடி நாராயணன் அப்படிங்கிறதுனால துளசி மாலை அணிந்த பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் சகிதம் இருப்பது மாதிரி அந்த காட்சியும் அமைச்சிருக்கேன். ஆண்டாள் அலங்காரம், அழகான துளசி தீபம், துளசி மாடத்தில் துளசி மாலை அணிந்து ஒரு மாட விளக்கு ஏற்றி இன்றைக்கி விளக்கு ஏற்றிருக்கோம். இன்றைக்கி எழுப்பப்படுற ஆழ்வா ஆழ்வார் பே ஆழ்வார். பித்து பிடித்த மாதிரி இவர் பெருமாள் மேலே அவ்வளோ பித்து கொண்டவர். அதனால தான் பே ஆழ்வார்னு கூட இவருக்கு ஒரு பேர் உண்டு. நேற்று சொன்ன அந்த கதைப்படி மூன்றாவதாக அந்த வாசல் திறவாதார், முதல் ரெண்டு ஆழ்வார், அதாவது பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் கதவை ஒருத்தருக்கு ஒருத்தர் திறந்தாங்க. கடைசியில் இவர் வந்ததுனால இவர் தான் கதவை திறந்திருக்க மாட்டார். ஸோ வாசல் திறவாதார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது இங்கே பே ஆழ்வாரை. அதனால் இன்றைய எழுப்பப்படும் ஆழ்வார் பே ஆழ்வார். சரி, இன்றைய திவ்ய தேசம் ரொம்ப ஓப்பனாகவே நமக்கு புரியும், திருக்காட்கரை, கேரளாவில் இருக்கிற திருக்காட்கரை. ஏன்னா நம்மாழ்வார் அவரோட திருவாய்மொழியிலேயே சொல்லியிருக்காரு, தெருவெல்லாம் காவி கமலும் திருக்காட்கரை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த தெருவில், அதாவது இந்த திருக்காட்கரை கோவில் உள்ள தெருவில் எங்கேனாலும் துளசியோட வாசம் அவ்வளவு வீசுமா. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் துளசியை பற்றி குறிப்பிட்டிருக்கிறதுனால இன்றைய திவ்ய தேச பெருமாள் திருக்காட்கரை அப்படிங்கிறத குறிப்பிட்டு இந்த கோலத்தை நாம் அதுக்கான அர்த்தமாகவும் நாம் எடுத்துக்கலாம். சுற்றிலும் பூ அலங்காரமும் விளக்குகளும் ஏற்றப்பட்டிருக்கு. அதோடைய ஃபுல் வியூஸ் உங்களுக்கு இப்போது கிளியராக தெரியும். க்ளோஸ்அப் வியூஸும் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். எல்லோரும் கிருஷ்ண பரமாத்மா, ஆண்டாள் இவங்களுடைய நல்ல ஆசைகள் பெற்று குடும்ப ஒற்றுமையோட, மன ஆரோக்கியத்தோட, உடல் ஆரோக்கியத்தோட எல்லாரும் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் ரொம்ப பொறுமையாக பார்த்தமைக்கு என்னோட நன்றி. Thank you so much for வாட்சிங். இதோட எண்டில் கொஞ்சம் பிக்சர்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட கண்டினியூவேஷனாக பாருங்கள்.